பாஜக தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஞாயிற்றுக்கிழமை மத்தியில் புதிய ஆட்சி அமைக்க உள்ளது. நரேந்திர MODI மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். இதற்காக தலைநகர் டெல்லியில் விமர்சையாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த விழாவில் நேபாள் பிரதமர், இலங்கை அதிபர், வங்கதேச பிரதமர் ஆகிய அண்டை நாட்டு தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். பாஜக மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் பல துறைகளைச் சேர்ந்த பிரபலங்களும் இந்த விழாவில் பங்கேற்க அழைக்கப்பட்டுள்ளார்கள். பாஜக தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க ஆதரவு அளித்துள்ள ஆந்திர மாநில தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு கிங் மேக்கராக உருவாகியுள்ளார். ஆட்சியில் அவரது கட்சிக்கு முக்கிய பங்கு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஆந்திராவில் ஆட்சியை இழந்த எதிர்க்கட்சியாக மாறியுள்ள ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் பாஜக பக்கம் தாவ இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் வென்று எம்பி ஆகியுள்ள ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நான்கு பேரும் மாநிலங்களவை உறுப்பினராக உள்ள பதினோரு பேரும் பாஜகவுடன் இணைய இருக்கிறார்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளன. தெலுங்கு தேசம், ஜேடிஎஸ் உள்ளிட்ட கட்சிகளின் ஆதரவுடன் கூட்டணி ஆட்சி அமைக்கும் பாஜகவுக்கு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி எம்பிக்களும் இணைவது புதிய பலமாக அமையக்கூடும். இன்னும் ஓரிரு தினங்களில் அவர்கள் பாஜகவுடன் இணைவார்கள் என அவர்களுக்கு நெருக்கமான வட்டார தகவல்கள் கூறுகிறது. புதிய ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இணையக்கூடும் எனவும் சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த போது தெலுங்கு தேசம் கட்சியின் ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்களில் ஐந்து பேர் பாஜகவில் இணைந்தார்கள். அதேபோல இப்போது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி எம்பிக்களும் பாஜக பக்கம் சாயக்கூடும் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.